உலகநாயகன் Kamalhaasan தசாவதாரம் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான இண்டஸ்ட்ரி கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் என்ன படம் பண்ண போறார் அப்படிங்கிற ஆர்வம் எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனால் திடீர்னு எ வெனஸ்டே அப்படிங்கிற ஹிந்தி படத்தை ரீமேக் பண்ணி உன்னை போல் ஒருவனில் நடித்தார். ஆனால் இதுதான் நமக்கு தெரிஞ்ச உண்மை. தெரியாத உண்மை என்ன அப்படின்னா, இந்த உன்னை போல் ஒருவன் படத்துக்கு முன்னாடி தசாவதாரத்தையும் மிஞ்சக்கூடிய ஒரு படத்தை வந்து எடுக்கலான் இருந்தார். இன்னும் சொல்ல போனால் அது இன்னொரு marudhanayagam அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு ப்ராஜெக்டு. பெயர் கூட பார்த்தீங்கன்னா அதே ஸ்டைலில் இருக்கும். அந்த படத்தின் பெயர் marmayogi அப்படிங்கிற அந்த படம் தான். ஒரு பீரியட் படம். மிகப்பெரிய ஒரு தற்காப்பு கலைகள், தற்காப்பு கலை வீரன், ஒரு பேரரசன், இது மாதிரியான பேஸ் பண்ண ஒரு கதை தான். ஸோ இது சம்பந்தமான ஒரு கதை அப்படிங்கிறதால இந்த படத்துக்கான வேலைப்பாடுகள் வேற லெவலில் இருந்துச்சாம். இது பற்றின பல விஷயங்களை ராஜேஷ் எம் செல்வா அப்பப்போ பகிர்ந்துக்குவார். அந்த படத்தோட ஸ்கிரிப்டும் பயங்கரமாக இருந்துச்சு. அந்த படத்தோட மேக்கிங்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அசரடிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த படத்தில் கமலுக்கு ஜோடிகளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஸ்ரேயா, அசின் இருந்தாலும் மிக முக்கியமான ஹீரோயினா trisha தான் அந்த படத்தில் நடிக்கிறதா இருந்தாங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா kamal ஆஃபீஸ்க்கே போய் பல நாட்கள் வந்து அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணாங்களாம். இன்னும் சொல்ல போனால் ஒரு நாலஞ்சு நாள் ஷூட்டிங்கே நடந்துருச்சு அப்படின்னு நம்ம trisha சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த படம் துரதிருஷ்டவசமாக அந்த படத்தின் தயாரிப்பாளர்கள் எடுத்த பல படங்கள் தோல்வி அடைஞ்சிருச்சு. விநியோகம் பண்ண பல படங்கள் தோல்வி அடைஞ்சிருச்சு. அதனாலேயே பிரமிட் சாய்மீரா நிறுவனம் வந்து இழுத்து மூடப்பட்டாங்க. அதனால் அந்த marmayogi படம் அப்படியே ட்ராப் ஆயிடுச்சு. இது குறித்து இப்போ trisha அவர்கள் பேசியிருக்காங்க, இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க கமல்கிட்ட வந்து என்ன கோரிக்கை வச்சுருக்காங்கன்னா, kamal சார் தயவு செஞ்சு அந்த marmayogi படத்தை மறுபடியும் எடுங்க சார், அந்த கேரக்டரில் நடிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கேன், ஒரு ரசிகையாகவும் அந்த படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு இருக்குது அப்படின்னு கமலுக்கு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் marudhanayagam எடுக்க முடியாமல் போய் ட்ராப் ஆயிடுச்சு, ஒரு பக்கம் marmayogi நாலஞ்சு நாள் ஷூட் பண்ணியும் ட்ராப் ஆயிடுச்சு அப்படிங்கிற அந்த உண்மை ரொம்பவே கசக்க தான் செய்யுது. trisha ஆசைப்பட்ட மாதிரி ஃபியூச்சர்லேயாவது kamal அவர்கள் marmayogi படத்தை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு ரசிகராக நம்மளுடைய ஆவலும் கூட. பொறுத்திருந்து பார்ப்போம் kamal அதை பண்ண போகிறாரா இல்லையா என்று.